ஜோகூர் மாநில இந்திய இயக்கங்கள் ஒருங்கிணைப்பு பேரவையின் பதிமூன்றாவது பேராளர் மாநாடு குளுவாங் தாமான் பெர்சத்துவில் அமைந்துள்ள கப்பின் மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றதில் தொன்னூறு பேராளர்கள் பங்கெடுத்ததுடன் இவ்வியக்க தலைவர் டத்தோ டாக்டர் எஸ் தென்னரசு தலைமையுரையாற்றினார். கப்பின் மாநில பேரவை தற்போது சாவிலும் குளுவாங்கிலும் இரண்டு கட்டடங்களை சொந்தமாக பெற்றுள்ளன. சா கட்டடம் மூலம் மாதந்தோறும் ஆயிரத்தி முன்னூறு ரிங்கேட் வாடகை கிடைக்கின்றது. இந்த கட்டடம் வாங்குவதற்கு டத்தோ நீலா ராஜா ஒரு லட்சம் ரிங்கேட் கடன் வழங்கி அதில் எண்பத்தி நான்காயிரம் ரிங்கேட் செலுத்த வேண்டியுள்ளது. விரைவில் அதையும் செலுத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு நடைபெற்ற மாக்கோத்தா இடைத்தேர்தலில் பக்காத்தான் அராப்பான் வேட்பாளர் வெற்றி பெற ஜொகூர் கப்பினை சேர்ந்த பொறுப்பாளர்கள் சிறந்த சேவையையும் உழைப்பையும் வழங்கியுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் நமது கப்பின் இயக்கத்திற்கு அரசாங்கத்திடம் இருந்து மிக குறைந்த மானியமே கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேபோல நமது இயக்கங்களுக்கும் போதிய மானியம் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் நிறைய இயக்கங்கள் சிறந்த சேவைகளை வழங்கி வருகின்றன. இது பாராட்ட வேண்டிய விஷயம் என்று அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மலேசியா கப்பின் துணைத் தலைவர் மதிப்புமிகு டாக்டர் எம் கே விஜயகுமார், கப்பின் இயக்கத்தின் தலைவர் டத்தோ டாக்டர் சு தென்னரசு, தூரநோக்கு சிந்தனை கொண்ட தலைவர் கப்பின் வளர்ச்சிக்கும் மேம்பாட்டிற்கும் அதிகம் பாடுபடுபவர் என புகழாரம் சூட்டினார். தேசிய கட்டடம் வாங்குவதற்கு ஜொகூர் மாநில கப்பின் எடுத்துக்கொண்ட முயற்சி மிகவும் பாராட்டத்தக்கது. ஜொகூர் கப்பினில் இணைந்துள்ள பல இயக்கங்கள் தேசிய கட்டடம் வாங்குவதற்கு தொடர்ந்து உதவிகள் வழங்குமாறு வலியுறுத்தியதுடன் அனைவருக்கும் தேசிய கப்பின் சார்பாக நன்றியை புலப்படுத்திக் கொள்கிறேன். தேசிய கப்பின் கட்டட கடனை அடைப்பதற்கு தேசிய பேரவை நினைவு மலரினை வெளியிட முடிவெடுத்துள்ளது. ஜொகூர் மாநில கப்பீனில் இணைந்துள்ள இயக்கங்கள் இம்மலருக்கான விளம்பரங்களை பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொண்டனர். இந்த மாநாட்டில் P Kanagasubaratnam, S Jayendran, S Anthony, V Palanisamy ஆகிய நான்கு இயக்க பொறுப்பாளர்களுக்கு சிறந்த சேவையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அண்மையில் இயற்கை எய்திய இயக்க தலைவர் அமரர் கோபால் கிருஷ்ணன் குடும்பத்திற்கு ஜோகூர் கப்பின் சார்பாக ஆயிரம் ரிங்கேட் மரண சகாய நிதி வழங்கப்பட்டது. மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்ட இந்த மாநாட்டில் திறப்புரையாற்றிய ஜொகூர் மாநில மஇகா துணைத் தலைவர் டத்தோ நீலா ராஜா, டத்தோ டாக்டர் சு தென்னரசு சிறந்த தலைமை பண்பை கொண்ட தலைவர், கப்பின் மேம்பாட்டிற்கு அதிகம் உழைக்கக்கூடியவர். ஜொகூர் கப்பின் இயக்கத்திற்கு இரண்டு கட்டடத்தை வாங்கி இருப்பதானது சமுதாயம் பெருமைக்குரிய செயல் என கூறினார். நமது சமுதாயத்திற்கு கல்வி மிக மிக முக்கியம். நமது சமூகம் தொடர்ந்து இந்நாட்டில் வெற்றி நடைபோட கல்வியே நமக்கு கை கொடுக்கும். ஆகவே நாம் கல்வி சார்ந்த நிகழ்வுகளை நடத்துவது மிக முக்கியமாகும். மேலும் ஜொகூர் கப்பின் இயக்கமானது இம்மாநிலத்தில் ஒரு பொது மண்டபம் கட்ட முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்த பேராளர் மாநாட்டில் நாட்டின் மத நல்லிணக்கம், ஒற்றுமை பேணி காப்பது, மற்ற மத நம்பிக்கைகளை அவமதிக்கும் யாராக இருந்தாலும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மலேசியர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் திட்டத்தில் இந்தியர்கள் விடுபடாமல் இருக்க வேண்டும், குடியுரிமைக்கு காத்திருக்கும் இந்தியர்களுக்கு மடானி அரசு உதவ வேண்டும், எஸ்பிஎம் தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறும் இந்திய மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் கல்லூரியில் கல்வியை தொடர வாய்ப்பு தர வேண்டும், தேர்வில் சிறந்த தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு இடம் கிடைக்காத சூழ்நிலை உருவாகுவதை தவிர்த்து கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஏழு தீர்மானங்கள் சமர்ப்பிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.